வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் சீர்காழிக்கு வருகை. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆய்வு. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் அதனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக கடலோர டெல்டா பகுதிகளில் மிகவும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்ட பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இன்று நவம்பர் 27 காவல்துறை ஆய்வாளர் தீபக்குமார் தலைமையில் அரக்கோணம் 4வது பிரிவுவின் 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக்குழு சீர்காழிக்கு வந்து வருகை தந்துள்ளது. இக்குழுவில் மரம் அறுக்கும் எந்திரம், ரப்பர் படகு, கயிறுகள், மீட்கும் கருவிகள், மோப்ப நாய்கள், மீட்பு உபகரணங்களுடன் 24 மணி நேரமும் தயார் நிலையில் உள்ளது. இக்குழுவினை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அவர்கள் ஆய்வு செய்தார். DRO Manimekalai, RTO Suresh, வட்டாட்சியர் அருள்ஜோதி, நகராட்சி ஆணையர் மஞ்சுளா, வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமுருகன், PRO Karthikeyan, Sirkazhi கிராம நிர்வாக அலுவலர் அருண் பாரத் மற்றும் பலர் உடன் இருந்தனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.